வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான புதிரை விடுவிக்க போறோம். மருந்துகள் நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுது, அதுலயும் குறிப்பா நம்மளோட டிஎன்ஏ, அதாவது நம்ம மரபணுக்கள் இந்த முழு ஆட்டத்தையே எப்படி தலைகீழ மாத்துதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
யோசிச்சு பாருங்களேன், இது நம்ம எல்லாருக்குமே வர்ற ஒரு பொதுவான கேள்விதான். சிலருக்கு ஒரு மாத்திரை போட்டா அது மந்திர மாதிரி வேலை செய்யும். ஆனா அதே மாத்திரை அதே நோய்க்கு இன்னொருத்தருக்கு எந்த ஒரு பலனையுமே தராது. சில நேரங்கள்ல ரொம்ப மோசமான பக்க விளைவுகளை கூட ஏற்படுத்திடும். இது ஏன் இப்படி நடக்குது?
இந்த புதிர்க்கான விடை துல்லிய மருத்துவம்னு சொல்ற ஒரு அற்புதமான புதிய மருத்துவத்துறையில இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, இது உங்க தனிப்பட்ட மரபணு அமைப்புக்கு ஏத்த மாதிரி உங்களுக்காகவே மருந்து கொடுக்கற முறை. சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு விரிவா பார்க்கலாம் வாங்க.
இந்த சிக்கலான விஷயத்த ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணத்தை எடுத்துக்கலாம். நம்ம உடம்ப ஒரு பெரிய பில்டிங்னு நினைச்சுக்கோங்க. அதில் இருக்கிற செல்ஸ ரூம்ஸ்னும் அந்த ரூம்ஸ்ல இருக்கிற சில முக்கியமான அமைப்புகளை பூட்டுகளும் கற்பனை பண்ணிக்கோங்க.
நம்ம செல்களுக்குள்ள ஏற்பிகள்னு சில புரதங்கள் இருக்கு. இதுதான் அந்த பூட்டுகள். நாம எடுத்துக்கிற மருந்துகள் அந்த குறிப்பிட்ட பூட்டுகளுக்கு சரியா பொருந்தும்படி டிசைன் செய்யப்பட்ட சாவிகள் மாதிரி. ஒரு சாவி சரியான பூட்டுல பொருந்தும் போதுதான் உடம்புல ஒரு குறிப்பிட்ட செயல்பாடு நடக்குது.
ஒரு மருந்து, அதாவது ஒரு சாவி, எவ்வளவு சிறப்பா வேலை செய்யுங்கிறத மூணு விஷயங்கள் முடிவு பண்ணுது. முதல்ல அஃபினிட்டி, அதாவது சாவி பூட்டுக்குள்ள எவ்வளவு டைட்டா கச்சிதமா பொருந்துது. அடுத்து போட்டன்சி, அதாவது பூட்டை திறக்க எவ்வளவு குறைவான மருந்து, அதாவது சின்ன சாவி போதும். கடைசியா எஃபிகசி, அந்த சாவி பூட்டை திறந்ததுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த விளைவை ஏற்படுத்துதுங்கிறது.
ஆனா எல்லா சாவிகளும் பூட்டுக்குள்ள போனதும் ஒரே வேலைய செய்யாது. சில சாவிகள் பூட்டை திறந்து கதவை திறக்க உதவும். ஆனா சில சாவிகள் பூட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு வேற எந்த சாவியும் உள்ள விடாம அடைச்சு நிக்கும். அததான் இப்ப பார்க்க போறோம்.
நாம எடுத்துக்கிற மருந்துகளை ரெண்டு முக்கிய வகையா பிரிக்கலாம். முதல்ல அகோனிஸ்டுகள். இது இயக்க சாவிகள் மாதிரி. அது பூட்டுல பொருந்தி அது திருப்பி செல்லுக்கு ஒரு சிக்னல் கொடுத்து ஒரு வேலைய செய்ய வைக்கும். ஆனா ஆன்டகோனிஸ்டுகளுங்கிறது நிறுத்த சாவிகள். அது பூட்டுல போய் மாட்டிக்கிட்டு வேற எந்த சாவியும் உள்ள வராதபடிக்கு வழிய மறைச்சு நின்னுடும். அதாவது செயலை நிறுத்திடும்.
இந்த நிறுத்துச் சாவிகள்லயே ரெண்டு வகை இருக்கு பாருங்க. போட்டி ஆன்டகானிஸ்டுகள் பூட்டை தற்காலிகமா தான் பிளாக் பண்ணும். நிறைய இயக்கச் சாவிகள் ஒன்னா சேர்ந்து வந்தா இத விரட்டிட்டு உள்ள போயிடலாம். ஆனா போட்டியற்ற ஆன்டகானிஸ்டுகள் பூட்டை கிட்டத்தட்ட நிரந்தரமா அடைச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க எவ்ளோ இயக்குச் சாவிகளை அனுப்பினாலும் பிரயோஜனம் இல்ல. ஒன்னு தற்காலிக தடை, இன்னொன்னு நிரந்தரமான தடை மாதிரி. இந்த மேற்கோள் தான் நம்ம பேசிட்டு இருக்கிற விஷயத்தோட அச்சாணி. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவமான மூலக்கூறு அமைப்பு இருக்கு. அத அடிப்படையா வச்சுதான் எதிர்கால மருத்துவம் இருக்க போகுது.
சரி, அப்போ அந்த மூலக்கூறு அமைப்போட அடிப்படை என்ன? வாங்க பாப்போம். இதுவரைக்கும் பூட்டு சாவி பத்தி பேசிட்டு இருந்தோம். ஆனா ரொம்ப முக்கியமான கேள்வி, அந்த பூட்டுகளை டிசைன் பண்றது யாரு? அதுதான் இந்த புதிரோட கடைசி ஆனா மிக மிக முக்கியமான பகுதி. அது நம்ம டிஎன்ஏ.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம டிஎன்ஏ தான் இந்த ஏற்பிகள்ங்கிற பூட்டுகளை தயாரிக்கிற ஒரு ப்ளூ பிரிண்ட், அதாவது ஒரு வரைபடம். நம்ம ஒவ்வொருத்தரோட டிஎன்ஏலயும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். இந்த வித்தியாசங்கள்னால நம்ம உடம்புல இருக்கிற பூட்டுகளோட வடிவமும் கொஞ்சம் மாறும். இதனால தான் ஒரே சாவி, அதாவது ஒரே மருந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யுது.
சரி, இந்த டிஎன்ஏ ப்ளூ பிரிண்ட்ல ஏற்படுற சின்ன சின்ன மாற்றங்கள் நிஜ வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சில நிஜமான உதாரணங்களோட இப்ப பார்க்கலாம்.
முதல் உதாரணமா ஆஸ்துமா நோயாளிகள் ரொம்ப பரவலா பயன்படுத்துற இன்ஹேலர்களை எடுத்துக்கலாம்.
ஆல்பியூட்டரால் அப்படிங்கிற மருந்து ஏடிஆர்பி டூ அப்படிங்கிற மரபணு உருவாக்குற பூட்டுல தான் வேலை செய்யுது. ஆனா சிலருக்கு இந்த மரபணுல ஆர்க் சிக்ஸ்டீன் பதிப்பும் சிலருக்கு கிளை சிக்ஸ்டீன் பதிப்பும் இருக்கும். உங்களால நம்ப முடியுதா? ஒரே ஒரு எழுத்து மாற்றம் ஒரு இன்ஹேலரோட செயல்பாட்டையே தலைகீழா மாத்திடும். எப்படின்னு பார்க்கலாமா?
இங்க பாருங்க, ஆர் பதினாறு மரபணு வரைபடம் இருக்கிறவங்க இந்த இன்ஹேலரை தொடர்ந்து பயன்படுத்தினா காலப்போக்குல அவங்களோட ஆஸ்துமா கட்டுப்பாடு குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா கிளை பதினாறு வரைபடம் இருக்கிறவங்களுக்கு இதே மருந்து மிகச் சிறப்பா வேலை செய்யுது. நம்ம மரபணு வரைபடம் ஒரு மருந்தோட பலனை தீர்மானிக்கிறதுல எவ்ளோ முக்கியம்னு இது ரொம்ப தெளிவா காட்டுது இல்லையா?
அடுத்த உதாரணம், வலி நிவாரணத்துக்காக பயன்படுத்துற ஓபியாய்டு மருந்துகள். மார்பின் மாதிரியான சக்தி வாய்ந்த வலி நிவாரணிகள் ஓபிஆர்எம் மரபணு உருவாக்குற பூட்டை தான் குறிவைக்குது. இந்த மரபணுல சிலருக்கு ஏ பதிப்பும் சிலருக்கு ஜி பதிப்பும் இருக்கலாம். இது வலி நிவாரணத்துல எவ்வளவு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்துதுன்னு இப்ப பாருங்க.
ஜி அல்லீல் வரைபடம் இருக்கிறவங்களுக்கு வலி குறைய மத்தவங்கள விட அதிக டோஸ்ல மார்பின் தேவைப்படுது. ஏன்னா அவங்களோட பூட்டோட அமைப்பு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறதால மருந்து சரியா வேலை செய்ய அதிக அளவு தேவைப்படுது. ஆனா ஏ அல்லீல் இருக்கிறவங்களுக்கு சாதாரண டோஸ் கொடுத்தாலே வேண்ட பலன் கிடைக்கும்.
நம்ம கடைசி உதாரணமா இதய நோய்களுக்கு பரவலா பரிந்துரைக்கப்படுற பீட்டா பிளாக்கர் மருந்துகளை பார்க்கலாம்.
மெட்டப்ரோலால் அப்படிங்கிற மருந்து இதயத்துல இருக்கிற ஏடிஆர்பி ஒன்ங்கிற பூட்டை அடைக்கிறதுக்காக கொடுக்கப்படுது. இந்த பூட்டை உருவாக்குற மரபணுல ஆர் த்ரீ எயிட்டி நைன் மற்றும் கிளை த்ரீ எயிட்டி நைன்னு ரெண்டு வகைகள் இருக்கு.
ஆர்ஜி த்ரீ எயிட்டி நைன் வரைபடம் இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து அருமையா வேலை செஞ்சு ரத்த அழுத்தத்தை நல்லா குறைக்குது, சிறந்த பலன்கள் கிடைக்குது. ஆனா ஜிஎல்ஒய் த்ரீ எயிட்டி நைன் வரைபடம் இருக்கிறவங்களுக்கு இதோட பலன் ரொம்ப மந்தமா இல்லனா பலவீனமா இருக்கலாம். இதுல இருந்து என்ன தெரியுது? ஒருத்தரோட மரபணுவை நாம தெரிஞ்சுக்கிட்டா எந்த மருந்து அவங்களுக்கு சிறப்பா வேலை செய்யும்னு முன்கூட்டியே கணிக்க முடியும்.
இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், நமக்கு எந்த மருந்து சரியா இருக்கும்னு தீர்மானிக்கிறதுல நம்ம மரபணு வரைபடம் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இதுதான் மருத்துவத்தோட எதிர்காலத்தையே வடிவமைக்க போகுது.
இந்த மரபணு அறிவை வச்சு விஞ்ஞானிகள் இப்போ ஸ்மார்ட் சாவிகளை உருவாக்கிட்டு வராங்க. இந்த மருந்துகள் பூட்டை திறக்கும்போது நன்மை தர சிக்னல்களை மட்டும் ஆன் பண்ணிட்டு பக்க விளைவுகளை உண்டாக்குற சிக்னல்களை ஆஃப் பண்ணிடும். நினைச்சு பாருங்க, இது மருத்துவத்துல ஒரு மாபெரும் புரட்சியை உண்டாக்க போகுது.
ஆஹா, இந்த விளக்கத்தோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த டெக்னாலஜி இப்போ ஆரம்ப கட்டத்துல இருந்தாலும் அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. டாக்டர் உங்க நோயை பார்த்து மருந்து எழுதுறதுக்கு பதிலா உங்க டிஎன்ஏவை பார்த்து மருந்து எழுதுற காலம் கண்டிப்பா வரும். அப்போ ஒருவேளை உங்க அடுத்த மருந்து சீட்டு உங்க டிஎன்ஏவை அடிப்படையா வச்சு எழுதப்பட்டதா இருக்குமா? யோசிச்சு பாருங்க.